இது ஒரு மந்திர மோட்ரு.
ம் ம்
யார் பக்கத்தில் வச்சாலும் அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அது நம்மளுக்கு கேட்கும்.
சரிங்க சாமி. ஏய், நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்டா.
என்னண்ணா
நான் தலைவர் நிற்க போனேன் டைம்.
என்னண்ணா சொல்ற?
எல்லாரும் தலைவருக்கு ஜெயிக்கிறாங்க, அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்கடா. நம்ம ஊர் இன்னும் அப்படியே தான் இருக்குது. அதனால் நான் தலைவருக்கு ஜெயிச்சு இந்த ஊரை, இந்த நாடு இல்லை, இந்த இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு நான் செய்ய போகிறேன். அதான் என்னோடய ஆசை.
என்ன பண்ணோம்?
மறக்காமல் நீங்கள் தான் எனக்கு ஓட்டு போடணும். அதான் புரியுதா?
வெளியூருக்காரன் நீ எங்கள் ஊரில் வந்து தலைவராக நிற்ப, நாங்கள் உனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணுமா? எப்படி போடுவோம் பாரு ஓட்டு. வாடா வாடா.
நீ என் கூட சுற்றி நின்றுட்டு தலைவருக்கு நிற்ப, நீ ஜெயிச்சு கார் பங்களான்னு வாங்கி பெரிய ஆள் ஆகுவ. அவனுக்கு ஓட்டு போடணுமாடா? எப்படி போடுறேன் பாரு.
உங்கள் ஆயா ரெண்டு மாங்காய் பேச்சுது, அம்மா அங்கேயே கேட்குறா, நான்லாம் உனக்கு ஓட்டு போடணுமாடா? இவங்க ரெண்டு பேர் போட்டாலும் நான் போட மாட்டேன்டா.
டேய், என்னடா யோசிக்கிறீங்க? ஓட்டு போடுவீங்களா என்ன?
என்னண்ணா எப்படி சொல்லிட்டேன்? என் மொதல் ஓட்டு ஒன்று தானா?
நாங்கள் போடாமல் உனக்கு யார் நான் ஓட்டு போட போறா?
ஏண்டா, உங்களுக்கெல்லாம் ஓட்டே கிடையாது, ஆனால் நீங்களே இந்த அளவுக்கு யோசிக்கிறீங்களே, ஓட்டு இருக்கிறவங்க எப்படி யோசிப்பாங்க? நீங்கள் சொன்னது ஃபுல்லாக எனக்கு மைண்ட் வாய்ஸ் கேட்டுச்சுடா. டேய், ஏன் ஓட.